பிளேயர்ஸ் லிஸ்ட்டை வந்து பிசிசிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க மேம். அதில் வந்து ரொம்ப ஷாக்கிங் என்னன்னா ஒரு பிளேயர் கூட தமிழகத்துலேருந்து இல்லை. ஸோ அப்போ தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்குலாம் டேலண்ட் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் தானே மேம் ரைஸ் ஆகுது. என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
நமக்கான இடம் இவ்வளவு தான். எல்லா இடத்துலையும் நம்மளுடைய ரெப்ரசன்டேஷனை நம்ம தொலைச்சிக்கிட்டே வரோம். தமிழர்களுடைய உரிமைகளை தொலைச்சிக்கிட்டு வரோம்.
இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே பெஸ்ட் பிளேயர்ஸ் தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. தமிழ்நாட்டுல இருந்து வர வீரர்களுக்கு திறமை இல்லையா? ஏன்னா திறமை அடிப்படையில தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க.
நம்ம விளையாட்டுத்துறை வீரரை, விளையாட்டுத்துறை அமைச்சரை தான் கேட்கணும்.
அமைச்சர் தான்.
என்ன பண்றாங்க? What are you doing in your ministry? எத்தனை பேரை வந்து நீங்க கோச் பண்றீங்க? எத்தனை பேரை வந்து ப்ரமோட் பண்றீங்க?
இல்ல மேம், நீங்க கிரிக்கெட் மட்டும் மென்ஷன் பண்றீங்களா? ஓவரால் எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் சொல்றீங்களா? லைக்
எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே வந்து நம்மளுடைய competency is very very lesser. State லெவலில் ஒரு இவெண்ட் நடக்குது, அந்த ஸ்டேட் லெவல்லேருந்து ஒரு பொண்ணோ ஒரு பையனோ வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னா இங்கே உள்ள விளையாட்டுத்துறை என்ன பண்ணணும்? What is the duty of இவங்க ஃபண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? இப்போ நீ உங்களுக்கு கால்பந்து வீரர்னா அதுக்கான ஒரு டீம் இருக்கணும்ல, இல்லை ஒரு கிரிக்கெட்னா அதுக்கு ஒரு டீம் இருக்கணும், ஜிம்னாஸ்டிக்ஸ்னா அதுக்கு ஒரு டீம் இருக்கணும், டெக்வாண்டோனா அதுக்கு ஒரு டீம் இருக்கணும், ஃபுட்பால்னா அதுக்கு ஒன்று இருக்கணும், பாஸ்கெட் பால்னா இருக்கணும். அப்போ நீங்கள் யாரோட கம்பீட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய அந்த வீடியோஸை இந்த இவங்க கிட்ட காமிச்சு ஓகே இதுக்கேற்ற மாதிரி உங்களை ட்ரெயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்றதுக்கான சூழல் நமக்கு இருக்கா? So we really have to question, என்ன பண்ணுறாரு நம்ம மினிஸ்டர்? என்ன பண்றாரு விளையாட்டுத்துறை மினிஸ்டர்? எந்த விளையாட்டுல வந்து ஜாம்பவானா இருக்காரு? அவருக்கு எப்படி தெரியும்? டெக்னிக்ஸ் எப்படி தெரியும்? He didn't compete, he was not a specialist in anything. எதுலையாவது அவர் வந்து சிறப்பாக விளையாடி அவார்டு வாங்கியிருக்காரா? டோட்டலி வந்து நம்ம எல்லா விதத்துலையுமே விழுந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாமே அரசியல் தான். இது அத்தனையுமே அரசியல் தான். நம்மளுடைய அரசியல்வாதிகள் வந்து இதை பற்றி கவலைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. கவர்மெண்ட் என்ன தெரியுமா எதிர்பார்க்குது? நம்ம வந்து நம்ம எல்லாம் ஒரு வெற்றி பெற்றுட்டு திரும்பி வரும்போது அது லைம் லைட்ல எடுத்துக்குது. ஆனால் அந்த மாதிரி ஒருத்தரை தயாரிக்கிறதுக்கு அது தயங்குது. It doesn't have time for it. அது ஊழல் பண்ணுறதுக்கும், எங்கே காசு அடிக்கலாம்னு பார்க்கறதுக்கும், அதே மாதிரி அடித்த காசை எப்படி சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற பார்க்கறதுல தான் இருக்காங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழ் தேசிய செயற்பாட்டாளரும் சிந்தனையாளருமான iniyaval rajini மேம் வந்திருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மேம்? இப்போ வந்து T20 World Cup players லிஸ்ட்டை வந்து பிசிசிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க மேம். அதில் வந்து ரொம்ப ஷாக்கிங் என்னன்னா, இது ஷாக்கிங்னு சொல்ல முடியாது, மேக்ஸிமம் ஒரு கிரிக்கெட்டர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து இருப்பாங்க. பட் இந்த டைம்ல வந்து ஒரு பிளேயர் கூட தமிழகத்துலேருந்து இல்லை. ஸோ அப்போ தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்குலாம் டேலண்ட் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் தானே மேம் ரைஸ் ஆகுது. என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
தமிழகமே வந்து ஒரு இவங்க என்ன பண்ணாலும் வந்து நம்மளை அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு தோணிடுச்சுன்னு நினைக்கிறேன் அரசாங்கத்துக்கு. அதனால் வந்து இனி தமிழ் பிளேயர்ஸ் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இருக்காங்கல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க.
ஆமா, Ashwin.
Ashwin is there, Natraj is there, Dinesh Karthik is there. இவ்வளவுதான் வந்து நம்மளுடைய நமக்கான இடம் இவ்வளவு தான். எல்லா இடத்துலையும் நம்மளுடைய ரெப்ரசன்டேஷனை நம்ம தொலைச்சிக்கிட்டே வரோம். தமிழர்களுடைய உரிமைகளை தொலைச்சிக்கிட்டு வரோம். அது விளையாட்டாக இருக்கட்டும், அது ஈவன் வெளிநாட்டில் தான் வந்து பெரிய இடத்துல நம்ம ஆட்கள் இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் there is nothing. We have really lost our footing in every way.
okay.
அவங்க வந்து இனி அந்த பயம் கூட இல்லை பாருங்க, ஐயோ தமிழ்நாடு, ஏன்னா Tamil Nadu is one of the biggest state, இது economy, second revenue generating state அப்படிங்கிற போது நம்ம காசு கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுப்போம்ல.
state. ம். ம்.
இல்லை வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிற இடத்துக்கு வந்து will take மோர். இது அந்த எண்ணம் கூட இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம உண்மையிலேயே யோசிக்கணும்.
அதாவது ரோஹித் சர்மா தலைமையில தான் இப்போ இந்தியன் டீமை வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க மேம். ஸோ இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே பெஸ்ட் பிளேயர்ஸ் தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பட் இந்திய கிரிக்கெட், அதாவது தமிழ்நாட்டுல இருந்து வர வீரர்களுக்கு திறமை இல்லையா? ஏன்னா திறமை அடிப்படையில தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க.
நம்ம விளையாட்டுத்துறை வீரர், விளையாட்டுத்துறை அமைச்சரை தான் கேட்கணும்.
அமைச்சர் தான் அவர் கேட்டா இது வந்து பிசிசிஐ முடிவு, இதுல வந்து நாங்க எதுவும் சொல்ல முடியாது, இது வந்து Indian cricket team, so overall federation தான் சொல்லும்.
சொல்ல முடியாதுன்றதை விடுங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க இங்கே? விளையாட்டு, ஈவன் இந்த ஒரு விளையாட்டு வீராங்கனை கூட மிஸ் ஆயிடுச்சு, அதனால நாங்கள் அனுப்பலைன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்தது தெரியுமா, ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடி.
ம். ஆமா மேம், கரெக்டு.
என்ன பண்ணுறாங்க? What are you doing in your ministry? என்ன, எத்தனை பேரை வந்து நீங்கள் கோச் பண்ணுறீங்க? எத்தனை பேரை வந்து ப்ரமோட் பண்ணுறீங்க? இப்போது நாம் தமிழ்நாட்டிலேருந்து பிசிஐக்கு அனுப்புறீங்க, ஓகேவா?
ஓகே.
இத்தனை வீரர்கள் அனுப்புறீங்கன்னு, அந்த வீரர்கள் வந்து வெல் ப்ரிப்பேர்டாக இருக்காங்க. அது தனிப்பட்ட முறையில் அவங்க ப்ரிப்பேர்ட் ஆகுறாங்களா, இல்லை அரசாங்கம் வந்து அதில் இன்வால்வ் ஆகுதா?
அவங்க தனிப்பட்ட முறையில தான் ப்ரிப்பேர் ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன் மேம். ஒரு அமைச்சர், அதாவது அரசாங்கம் மூலயமா, அரசாங்கம் எல்லா
அப்புறம் ஏன் அரசாங்கத்துல இருந்து இவங்க மினிஸ்டர்ஸ் எல்லாம் போயிட்டு உட்கார்றாங்க ஒரு ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட்டுக்கும்? ஏன் போய் உட்கார்றாங்க?
இப்போ ராஞ்சி ட்ரோஃபி
ஏன் இந்தியம் சொல்லி சொல்றாங்க? எதுக்கு சொல்றாங்க? See, it is all screwed up methodology தான் எல்லாமே, ஸ்க்ரூட் அப் தாட் ப்ராசஸ். அங்கே வந்து தமிழ்நாட்டுக்குரிய ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதுக்கான அந்த இடத்த வந்து இழந்துக்கிட்டே வராங்க.
இல்ல, இப்ப நீங்க கிரிக்கெட்டுன்னு மட்டும் இல்ல மேம், நீங்க கிரிக்கெட் மட்டும் மென்ஷன் பண்றீங்களா?
They don't respect us.
ஓவரால் எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் சொல்றீங்களா? லைக் ஸ்விம்மிங் எல்லாமே.
எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே வந்து நம்மளுடைய competency is very very lesser.
Okay.
See, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து அந்த லாங் ஜம்ப் வந்து she was going national லெவலில் போயிட்டாங்க.
ம்.
She's a hard working girl.
Okay.
எனக்கு தெரிஞ்சு காலைல 3 மணி 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க. அண்ட் நிறைய மெடல்ஸ் ஷீஸ் காட்.
ம்.
ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய கபர்ட் ஃபுல்லாக ஷீஸ் காட் மெடல்ஸ்.
அப்போ அவங்க நேஷ்னல் லெவலில் போகும்போது பார்க்கும்போது I was like shocked. அந்த ஈவெண்ட்டை நேராக பார்க்குறேன் நான். பல்கியாக, பயங்கர டாலாக, ஹெஃப்டியாக இருக்கிறவங்க எல்லாம் கம்பீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து எது எது நம்மளுடைய பிள்ளைக்கு வந்து தடையாக இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மெட்டபாலிசமும் அந்த எனர்ஜியும் நம்ம பசங்களுக்கு இல்லைன்னு தோணுச்சு.
இல்ல. ஓகே. அப்ப இவங்களோட அவங்க பெட்டரா இருக்காங்கன்னு சொல்றீங்க.
இங்கே ஆமாம், இப்போ ஒரு காம்பிட்டன்சி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஸ்டேட் லெவலில் போகிறீங்க அப்படின்னா we can measure.
ஓகே. Okay.
இங்கே இருக்கிறவங்கெல்லாம் நம்ம பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன மெஷரிங் டூல்ஸ் இருக்குது. இதே ஸ்டேட் இன்டர் ஸ்டேட்டுன்னு போகும்போது யார் யார் ப்ராமினெண்ட்டாக இருக்காங்க. இப்போ அங்கே ஸ்டேட் லெவலில் ஒரு இவெண்ட் நடக்குது, அந்த ஸ்டேட் லெவல்லேருந்து ஒரு பொண்ணோ ஒரு பையனோ வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னா இங்கே உள்ள விளையாட்டுத்துறை என்ன பண்ணணும்? What is the duty of இவங்க ஃபண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? அந்த பீப்புளுடைய வீடியோஸோ இல்லை அவங்க ப்ளே பண்ணுறதையோ கொண்டு வந்து இந்த பொண்ணுக்கோ இந்த பையனுக்கோ போட்டு அவேர்னஸ் கொடுக்கணும்.
கரெக்ட். கோச் வைக்கணும்.
அவங்க இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, தட் இதுதான் உன்னுடைய பெஞ்ச் மார்க்குன்னு காட்டணும்.
ஓகே.
அப்போ இந்த ministry is not doing that. சரி, அந்த அந்த பொண்ணு இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு விளையாட்டு போட்டி நடந்தது, அவங்களுடைய டிக்கெட்ஸ் எல்லாமே நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம்.
ம்.
ஸ்டேலேருந்து டிக்கெட்ஸ், அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன், எவ்ரி திங் வந்து நாங்கள் ஒரு குரூப், எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப் நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தோம்.
ம்.
ஏன் இது அரசாங்கம் பண்ண மாட்டேங்குது? என்ன பட்ஜெட் இல்லையா? That is a person, I think it is இது
பாக்ஸிங்கா?
பாக்ஸிங்கா?
Okay ma'am.
Okay, ஏன் அரசாங்கத்துக்கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லையா? மொத்தமே அந்த பொண்ணுக்கு தேவைப்பட்டது 50,000க்கும் குறைச்சல். I think 56,000மோ என்னமோ நாங்கள் கலெக்ட் பண்ணோம். அந்த 56,000 வந்து ஒரு அரசாங்கம் கொடுக்காதா?
தாராளமா கொடுக்கலாம்.
தாராளமாக கொடுக்கலாம்ல. She's going to the state level, நீ சாரி நேஷ்னல் லெவல் போகிறாங்க அப்படின்னா ஏன் நமக்கு அந்த ஃபண்ட்ஸ் இல்லைங்க? அந்த அந்த பொண்ணுக்கு நாங்கள் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறோம். அப்போது there is நீ படிப்பையும் வந்து தனி தனி இதில் கொடுத்துட்ட, இதையும் நீ கொடுத்துட்ட, how much can we afford? சரி, அந்த பொண்ணுக்கு வந்து 56,000 ரூபாய் ரெடி பண்ணி நாங்கள் கொடுத்துட்டோம். அது ட்ராவல் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டோம். அதனுடைய diet,
Correct.
what about its diet, what about its, அதாவது உடல் ரீதியாக அதை வளர்க்குறதுக்கும் அதே மாதிரி மன ரீதியாக அதை தயார் பண்ணுறதுக்குமான பேஸ் நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? உடல் ரீதியாக வந்து அதுக்கு சத்தான உணவு கொடுக்கணும். மன ரீதியாக என்ன பண்ணணும்? இந்த மாதிரியான வீடியோஸு எடுத்துகிட்டு வந்து நீ இந்த பிளேயரோட தான் நீ கம்பீட் பண்ண போகிற,
ஓகே.
நீ அந்த 56,000க்கே தடுமாறும் ஒரு அத்லீட்டோ ஒரு பர்சனை how will she or he compete with somebody? அவங்க அங்கே எப்படி விளையாடுறாங்கன்னு அதுக்கு எப்படி தெரியும்? டேட்டாபேஸ் எப்படி எடுக்கும்? இப்போ நீ உங்களுக்கு கால்பந்து வீரர்னா அதுக்கான ஒரு டீம் இருக்கணும்ல. இல்லை ஒரு கிரிக்கெட்னா அதுக்கு ஒரு டீம் இருக்கணும், ஜிம்னாஸ்டிக்ஸ்னால் அதுக்கு ஒரு டீம் இருக்கணும், டெக்வாண்டோனா அதுக்கு ஒரு டீம் இருக்கணும், ஃபுட்பால்னா அதுக்கு ஒன்று இருக்கணும், பாஸ்கெட் பால்னா இருக்கணும். அப்போ நீங்கள் யாரோட கம்பீட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய அந்த வீடியோஸை இந்த இவங்க கிட்ட காமிச்சு ஓகே இதுக்கேற்ற மாதிரி உங்களை ட்ரெயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கான சூழல் நமக்கு இருக்கா? இல்லை.
So we really have to question, என்ன பண்ணுறாரு நம்ம மினிஸ்டர், என்ன பண்ணுறாரு விளையாட்டுத்துறை மினிஸ்டர்? எந்த விளையாட்டில் வந்து ஜாம்பவானா இருக்காரு? அவருக்கு எப்படி தெரியும்? டெக்னிக்ஸ் எப்படி தெரியும்? நம்ம கம்பேர் பண்ணணும், நம்ம வந்து நம்மளோட எதிராளியை மெஷர் பண்ணி தான் நம்ம வந்து விளையாடணும் அப்படின்றது அவருக்கு தெரியலையே. ஏன்னா அவர் யாரோடையும் கம்பீட் பண்ணலை. He didn't compete, he was not a specialist in anything. எதுலையாவது அவர் வந்து சிறப்பாக விளையாடி அவார்டு வாங்கியிருக்காரா? இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து ஒரு கேமில் சூஸ் பண்ணுறாங்க. இப்போ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நெட்ஒர்க்கிங் is very important. பிஸ்னஸ்க்கு networking is important.
Okay ma'am.
Game விளையாட்டுக்கு நெட்ஒர்க்கிங் கொண்டு வரலாமா? கொண்டு வந்துட்டாங்கல்ல. அப்போ தனித்திறன் வளர்ப்பு வந்து இங்கே கிடையாது. ஸோ டோட்டலி வந்து நம்ம எல்லா விதத்துலையுமே விழுந்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே அரசியல் தான். இது அத்தனையுமே அரசியல் தான். நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளுடைய அரசியல்வாதிகள் வந்து இதை பற்றி கவலைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது.
ஆக்சுவலாக கிரிக்கெட்டில் மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தமிழக வீரர்கள் வந்து இடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க கொஞ்சம் வருஷமா. பட் அதையுமே இப்போ வந்துட்டு அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மேபி இது அடுத்த வருஷம் தொடருமா அப்படின்றது தெரியாது மேம். பட் ஸ்டில் கிரிக்கெட் இல்லாமல் ஃபர்தராக இப்போ நீங்கள் சொன்ன ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வீரர் வீராங்கனைகளோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது கம்மியாக தான் இருக்குது. இப்போ கூட செஸ் ஒலிம்பியாட் நடந்தது. ஸோ இது மாதிரி நிறையா காம்படிஷன்ஸ் வச்சுட்டு தான் இருக்காங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டோர் கேம்ஸாக தான் இருக்குது I think so. இப்போ நம்ம அவுட்டோர் கேம்ஸ்னு பார்த்தா
இன்டோர் கேம்ஸ் கூட பப்ளிசிட்டிக்காக தாம்மா வைக்கிறாங்க.
Okay,
It is not to really என்ன சொல்கிறது, என்ஹான்ஸ். இப்போ பிரக்யானந்தா வந்து he is doing, யாருடைய எஃபர்ட்டில் he is doing everything?
இல்லை அது அவரோட தனித்திறன், அவரை personal interest.
His personal effort, his parents, his sister, அந்த மாதிரி அவங்க ஒரு ஃபேமிலியாக அவங்க வந்து தன்னை டெவலப் பண்ணியிருக்காங்க.
okay.
என்ன கவர்மெண்ட் என்ன பண்ணுது? அது கவர்மெண்ட் என்ன தெரியுமா எதிர்பார்க்குது? நம்ம வந்து நம்ம எல்லாம் ஒரு வெற்றி பெற்றுட்டு திரும்பி வரும்போது அது லைம் லைட்டில் எடுத்துக்குது. ஆனால் அந்த மாதிரி ஒருத்தரை தயாரிக்கிறதுக்கு அது தயங்குது.
இப்போ கூட குகேஷ் அப்படின்ற ஒருத்தர் செஸ் பிளேயர்.
தயாரிக்கிறதுக்கு தயங்குது. It doesn't have time for it. அது ஊழல் பண்ணுறதுக்கும், எங்கே காசு அடிக்கலான்னு பார்க்குறதுக்கும், அதே மாதிரி அடித்த காசை எப்படி சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற பார்க்குறதுல தான் இருக்காங்க. ஊழலில் மாட்டினவங்க, ஊழலில் சிக்கினவங்க, இவங்களை எப்படி காப்பாற்றுறதுங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியில தான் இருக்காங்க.
செகண்ட் மேம், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.